Hi, this is R K. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன்.
நீ நல்லா தான் இருப்பா, நீ நல்லா தான் இருப்பா. நாங்க தான் ஓட்ட மாட்டிக்கிட்டு படுறோம் பாரு ஒரு பாடு.
ஆமா, இல்ல, அந்த அளவுக்கு உங்களுக்கு என்னடா கொடுமை பண்ணி விட்டேன்?
ஆமா, நேத்துக்கு நைட்டு மொத்தம் மூணு குல்பீஸ் வாங்கிட்டு வந்தாங்க, ஃப்ரீசர்ல வச்சிருந்தேன்.
அதனால வெளியே சொல்ல மாட்டோம்.
சரி, அவன் தான் திங்கலை, அவன் பிடிக்கல அப்படின்ட்டான்.
ம்
சரி, அவங்களும் எடுத்துட்டா ஓகே. அவன் இவங்களையும் தின்னுட்டு அவனுக்குள்ளே தின்னுட்டு நான் வரக்குள்ள எனக்குள்ளேயே தின்னு மூணையும் மொத்தமா தின்னுருக்காங்க. அப்ப இவ்வளவு மனுஷன் தான்.
மூணையும் தின்னுட்டு ஏப்பம் விட்டுருக்கான்.
ஐஸ் உருகிரும்பா, சாப்பிடு.
ஆமா, ஃப்ரீசர்ல உருகுது உனக்கு.
ஆமா, ஃப்ரீசர் சரியில்லை, அதனால உருகிரும் அப்படின்ட்டு சாப்பிட்டேன்.
உருகுது உருகுது.
மூணு நாள் அந்த கொஸ்டின் ஆன்சர் எடுக்கவே முடியல. ஸோ அதனால நைட் ஆனாலும் பரவாயில்ல, வெளிச்ச அதாவது வெளிச்சம் இருக்கும்போது எடுக்கும் வாங்க வாங்கன்னு சொன்னா நேற்று முடியல, நிற்க முடியல, பரவாயில்ல, நீங்க லைட்டை போட்டு பல்பு போட்டு எடுத்துருவோம், உடம்பு முடியாத வந்திருக்கு அப்படின்னு கொண்டு உட்கார வச்சிருக்கு.
ஆமா, பதினோரு மணிக்கு போட்டு உயிரை வாங்குறான் ஒருத்தன். ஆ ரைட், ஓகே.
ம் ஸோ அதாவது நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து இப்போ பண்ண போகிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், நீங்கள் கேட்குற கொஸ்டின்கள் அது சீரியஸாகவும் இருக்கலாம், காமெடியாக இருக்கலாம், இல்லை எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் வந்து நாங்கள் வந்து கான்வர்சேஷன் இது பண்ணும்போது அது வந்து என்ன சொல்ல கலகலப்பாக போயிடும். நாங்கள் எப்பவுமே பேசுறது ஜாலியாக தான் பேசுவோம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் கேட்ட கொஸ்டின் அந்த மாதிரி ஜாலியாக மாற்றி விட்ருவோம்ல. ஸோ அதை வந்து யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம்.
நாங்களாம் அப்படி பண்ணுவோம்.
அதனால இந்த இந்த இடம் இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் கலவரமாக இருக்காது, சிரிப்பாக அப்படி தான் போயிட்டு இருக்கும். ஸோ யாருமே வந்து தப்பாக நினைக்கணும். என்ன ஒரு கொஸ்டின் கேட்டால் வந்து இந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு நினைக்காத.
இதற்கு கம்பெனி பொறுப்பாகாது.
நாங்கள் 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 எப்படி எப்படி பேசிக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரி தான் கலகலன்னு ஃபன்னாக தான் வரும்.
வீட்லயே எப்பவும் இப்படிதான் இருக்கும்.
எவ்வளோ சீரியஸானாலும் நாங்கள் வந்து அது கலகலன்னு போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபன்னாக பாருங்க, ஃபன்னாக ஜாலியாக பாருங்க.
இதில் வரும் கதாபாத்திரங்கள் யாவும் கற்பனை.
கற்பு
கற்பனையேவா கற்பனை மாதிரியா இருக்குது இது.
ம் ரைட்டு.
ஓகே ஏமா கொஞ்சம் எனர்ஜி கொடுங்க.
யாரு ஆரம்பிக்க முட்டியே தின்னு நல்லா
திங்கிறதுலே இருப்பான்.
எனர்ஜி என்ன இந்த ரெண்டு மூணு இந்த மூணு ஓகே.
எனக்கு கொடுத்து தின்னு. ஐயோ, நான் மூணாவது பொறுத்ததெல்லாம் எனக்கு மூணு
ஆமாம் சரி போ, அது நான் எடுத்து வச்சிருந்தேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் கேட்ட கொஸ்டின் இதோ உங்களுக்காக.
உங்களுக்காக.
ம்
சரி, ஃபர்ஸ்ட் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா யாருன்னு
கஸ்டமர்
ஃபர்ஸ்ட் ஃபேமிலியில ஃபர்ஸ்ட் மெம்பர் யாருங்க?
சரி. ம்
அப்படின்னு அப்படி கூட கேட்டுக்கோ, கஸ்டமரா?
ஆளார் இல்லை, எனக்கு கஸ்டமர் தான் வரும்.
அன்புள்ள வாடிக்கையாளரே.
அன்புள்ள வாடிக்கையாளர் ஸ்மைலி சௌமி அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஒரு சிஸ்டர் கேட்டுருக்காங்க. ம் ம் நல்லா இருக்கேன் சிஸ்டர், சூப்பராக இருக்கேன். இந்த பைக்கியெல்லாம் நல்லா இருக்கு.
இவன் நல்லா தான் இருப்பான், எங்களை படுத்தி எடுக்கிறான் பாருங்க, இவன் நல்லா தான் இருப்பான்.
அது நாங்க சொல்லணும், நாங்க நல்லா இருக்கோம்.
உனக்கு
ஏன் அப்படி என்னடா அவங்க படுத்தி எடுத்தேன்?
அது வந்து நான் அப்புறம் சொல்றேன்,
அதெல்லாம் அதெல்லாம் நான் சொல்லி சொன்ன மாதிரி உனக்கு தான்.
ம் ம் சரி, சொல்ல வேண்டாம், அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
ஓகேவா?
அம்மா
ரெண்டாவது கொஸ்டின்.
ம்
சொல்ல முடியாது அதெல்லாம்.
அப்புறம் Suganthi seven four eight one,
rejected rejected.
ம்
உங்கள் அம்மா நேம் என்ன? அவங்க ரொம்ப அழகாக இருக்கிறாங்க.
எங்க அம்மா நேம் வந்து ஆறுமுகக்கனி. ஆறுமுகனி பேர் வச்சாலே அழகா இருப்பாங்க.
இந்த கொஸ்டின்
இது வந்து ரிஜெக்ட் பண்ணப்படுகிறது.
ஏன்டே எதுக்கு
ஆன்சர் தப்பு.
அடே,
ஆன்சர் தப்பா?
அழகாக இருப்பார்.
இவ்வளவு. ஆமாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இருக்கான்ல இவனை வந்து
ஏம்மா இவனுக்கு சோறு கொடுக்காதம்மா இன்னைக்கு, சரியா? சோறு கிடையாது.
ஏம்மா இது நல்ல பேர், இவன் ஒழுங்கா சொல்ல தெரியலம்மா.
பார்த்தீங்கன்னா
வாயில.
எங்க அம்மா பேரு ஆறுமுக கனிப்பா.
ம்.
அதாவது எங்க வீட்டுல ஆறாவது பிறந்ததால எங்க அம்மைக்கு பேரு ஆறுமுக கனி.
ம் அவ்வளோதான்.
அதான் ஆறுமுக கனின்னு வச்சிருக்காங்க. முருகர் பேரு நீங்க ஒன்றும் சொல்லக்கூடாது, கண்ணை குத்திரும்.
அதனால
சரி, இதுதான் எங்க அம்மா பேரு. ஓகேவா? Thank you so much. அப்புறம்
இல்லை மாமா இவன் எழுதியா வச்சிருக்கான்.
மா
ஐயோ இவன் எழுத்த பண்ணி நான் படுற பாடு.
மாமா நீங்க எங்க இருக்கீங்க?
மாமா நான் சொல்லிடுறேன், மாமா சான்வி புவி. இப்படிலாம் மொத்தமா இத்தனை பேர் வச்சு நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
மாமா சான்வி பவி ஓகேவா?
சாண்ட்விட்சா?
புவி.
புவியா? சரி
ஆமா,
சாண்ட்விச்.
Sorry madam.
மாமா மா மாம்டா மாம்
ஐயோ மாமா சான்வி
மாமா
புவி.
புவி. நீங்க திருநெல்வேலியில வில்லேஜ் நேம் என்ன?
எங்களுக்கு திருநெல்வேலியில வந்து வந்து வில்லேஜ் நேம் வந்து சீனிவாசகபுரம்.
ஆமா
அதாவது சீனிவாசகபுரம், ஏர்வாடி பக்கத்துல, வள்ளியூர் பக்கத்துல, நாங்குநேரி பக்கத்துல, திருநெல்வேலி பக்கத்துல.
ஏர்வாடி பக்கத்துல இருக்கு. ம் சென்னைக்கு பக்கத்துல சொல்லு, கன்னியாகுமரி பக்கத்துல.
ஏன் டெல்லிக்கு பக்கத்துல சொன்ன?
அதுதான். ம் டெல்லி எங்க இருக்கு?
டெல்லி இங்க தானே இருக்கு, இங்க பக்கத்துல தான் இருக்கு.
அதானே நம்ம வீட்டு பின்வாசல்ல தான் இருக்கு.
பின்னால உட்கார வச்சிருக்கு டெல்லியை.
ம் ராஜா ஃபார்ட்டி ஒன்.
அதுக்கு அந்த கொஸ்டின் விட்டுருங்க,
ஐயோ ஐயோ இது இது நான் கேட்கணும் கண்டிப்பா. இது யாருன்னு தெரியலையே. Will you marry மீன்னு கேட்டிருக்காங்க.
ஃபேக் ஐடியா இருக்கும்.
ஐயோ இது யாரோ தீவிரவாதி. இந்த தீவிரவாதி யாருன்னு தெரியலையே.
எந்த தெரியல, ஃபேக் ஐடியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
எங்க அம்மா யாரை சொல்றவளோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணி.
ஏம்மா நாளைக்கே நான் சொல்றேன். ம் என்னெல்லாம் எழுதி வச்சிருக்கா? இல்லை நீ காலேஜ் படிச்சுன்னு சொல்லாத.
அது தாம்பரம்னு
யாரு?
ஆ
எழுதி வச்சிருக்காங்க.
ஜெமிமா பானு.
அது தாம்பரமா இல்லைம்மா, தாம்பரமா இருக்கு.
ஜெமிமா பானு பார்க்க அப்படிதான் எழுதி வச்சிருக்க நீ.
அப்பெல்லாம் இல்ல, உங்க கண்ணுக்கு எப்படி தெரியுது? நான் என்ன பண்ணிட்டு?
ஜெமிமா பானு பேர ஜிலேபி பிச்சு போட்ட மாதிரி எழுதி வச்சிருக்க. சே பாவம் அவங்க. ஐயோ அட அட சூப்பருங்க. அவங்க தான் அழகா கேட்டுருக்காங்க.
ம்
ஜெமிமா பானு என்ன கேட்டுருங்க தெரியுங்களா? என்ன கேட்கலாம் அதே ஒரு கொஸ்டின் அதான் கேட்கலாம்.
என்ன கேட்கலாம், என்ன கேட்கலாம்?
நாலு கிலோ பருப்பும் ரெண்டு கிலோ வெங்காயமும். ஆஷிகாவா?
ஆமா, ஆ Ashika.
ஆசிகா not not Seven.
ம்
உங்களை எப்படி கரெக்ட் பண்றதா? யாரோ இது விளையாடுறாங்க, யாருன்னு தெரியல பாத்துக்க.
எங்களெல்லாம் கரெக்ட் பண்ண முடியாது இனிமேல்.
ரெண்டு கிலோ சிக்கன், ரெண்டு கிலோ மட்டனு, ரெண்டு சாண்ட்விட்ச், ரெண்டு பர்கரு, ஒரு மோமோஸு,
ம்
ம்
அவ்வளோதான்.
இது இவனுக்கு இவனுக்கு வாங்கி கொடுத்து யாரோ கரெக்ட் பண்ணிக்குவாங்க. முடியாது முடியாது, அதெல்லாம் தப்பு.
மோமோஸ்.
Next question.
அடுத்து பார்த்தீங்கன்னா இவன் இவன் எடுத்து வச்சு நான் என்ன பாடுபடுறேன்னு தெரியுமா?
ம்
இந்த பாருங்க.
ஆமா ஆமா, கனி கனிஷ் தேவி.
கனிஷ் தேவி செவன்.
கனிஷ் தேவி
கனிஷ்கா.
கனிஷ் தேவி செவன் ஓகேவா?
செவன்ல செவன்டீன்.
செவன்டீனா?
ஆமா,
ஐயோ ஏன் வெயிட் லாஸ் பண்ணிட்டீங்க?
வெயிட் லாஸ் அதாவது வந்து
அது ஒரு சம்பவம்.
சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ.
அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அது கடவுளா பார்த்து குறைச்சு விட்டாரு.
தலை வலிக்குது.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, அதனால டெய்லி வந்து நல்ல கம்மியா நல்ல ஆகாரங்கள் சாப்பிடுங்க, நல்ல எக்ஸசைஸ் பண்ணுங்க, உடம்பு தன்னால குறைஞ்சிரும்.
ம் ஆமா அதானே.
எங்க அம்மா பார்க்க
குளிர்ந்த காத்துல போகாதீங்க.
ஒன்றும் இல்லைங்க, டெய்லி நைட்டு ரெண்டு மணிக்கு, அதாவது ஒரு மணி அவன் படுக்கிறதுக்கு நாலு மணி வரை தூங்காமல் இருந்துட்டு நாலு மணிக்கு எழுந்திரிச்சது ஒரு கிளாஸு கூலிங் வாட்ரு, சரியா,
ம் ம்
பிஸ்கட் பாக்கெட்டு
ரெண்டு பிஸ்கெட்டு, அப்புறம் ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஒரு நாலு, இவ்வளோ தின்னுட்டு படுங்க, கரெக்டாகிடும்.
மார்னிங் கம்பெனி.
ஆமாம், வெயிட் லாஸ் பண்ணுறதுலாம் அது மேட்ரு கிடையாது.
இந்த மாதிரி ஆயிடலாம்.
நல்லா வந்து ஃபுட் சாப்பிட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். ஆயில் ஐட்டங்களை சுத்தமாக வந்து க
எடுத்துக்க.
காலையில ஆறு மணிக்கு எந்திரிக்கணும்.
அங்கிட்டு எங்க அம்மா சாக்காகிறாங்க, ஏ கருமேட்டு மாரியம்மா உனக்கு கண்ணு
ஏமா அதெல்லாம் உண்மைதாம்மா. ஆமாம்,
அது கண்ணு இல்லையா?
இல்லையா, இவன் காட்டுற பொய்யெல்லாம், ஐயோ ஐயோ ஐயோ. சரி ரைட்டு.
ஆயில் ஐட்டம் கம்மி பண்ணிருங்க.
உன் தங்கமான மனுஷன் நல்லா உருட்டு தம்பி, நல்லா உருட்டு.
வெளியே சாப்பிட்றத சுத்தமாக கம்மி பண்ணிருங்க.
வெளியில மட்டும்தான் சாப்பிடுவான் இவன்,
வீட்லயே சாப்பிடுங்க.
வீட்டுல சாப்பிடவே மாட்டான். ம் அடுத்து
ஆமா, அது மாதிரி நல்ல பயிர் வகைகள் எடுத்துக்கோங்க. உடம்பு எக்ஸசைஸ்
அதை மட்டும் தும்பான்.
இல்ல இல்ல, நேற்று வீடியோ ஒண்ணு கேட்டாம இருக்கு, பானிபூரி வேணுட்டு.
பண்ணுங்க, கரெக்ட் ஆயிரும்.
இவன் இவன் பேச்சு நீ கேட்காதீங்க.
ஆ
எப்பவுமே சாப்பிடலாம், தப்பு இல்லை.
அது நல்லா எங்க அம்மா வீட்டுல நல்லா சிறு பேர் அவிச்சு வச்சிருப்பாங்க, பயிரிட்ட சாப்பிடுன்னு சொல்லுவான், எல்லாம் அவிச்சு வச்சா திங்காம எங்கேயா போயிடும்.
எப்பவுமே சாப்பிட்றது தப்பு. ஏமா நாங்களும் நினைச்சா வெயிட் ஏற்றும், நினைச்சா வெயிட் இறக்குவோம், சும்மா கிடையாது.
ஆமா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்க ஏன் பண்ணிட்டீங்கன்னு தான் கேட்டிருக்கேன்.
சரியா? ஸோ இதான்
உங்கள்கிட்ட டிப்ஸ் எல்லாம் கேட்கற அளவுக்கு நீ பெரிய ஆள் கிடையாது.
அப்படியா? சரி, இதுதாங்க.
ஆ
ஏன் பண்ணிட்டீங்கன்னா இதுதான் பண்ணணும்னு தோணுச்சு, பண்ணிட்டேங்க, அவ்வளவுதான்.
எல்லாம் அவன் செயல்.
ம்
ஆமா, நம்ம கையில என்ன இருக்கு?
அடுத்து யாரை கேட்டிருக்கேன் பாரு, சுகன்.
ம் அது ஆமா, சுகன் சுகா சு ம் சுகன் சுயா ஒன் ஃபோர் ஏதோ ஒன்று.
அது என்ன எழுதி வச்சிருக்கா? சூர்யாவா? சுகன் சூர்யா ஒன் ஃபோர். ஆமா. உங்களுக்கு எப்போ மேரேஜ்?
எனக்கு அது தெரில, எல்லாம் அவன் செயல் பாத்தியா?
எல்லாம் தெரியும், நான் டேட்டு சொல்ல நோட் பண்ணிக்கங்க.
ம் முப்பது அதானே, பிப்ரவரி முப்பது, பிப்ரவரி முப்பத்தொன்று.
பிப்ரவரி முப்பது கூட அஞ்சு வருஷம் வரைக்கும் வந்துடும், முப்பத்தொன்று.
ம் ம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம் அதுதான்
வரும் வரும் வரும்.
அது எப்போ வருது எப்படி வருதுன்னு தெரியல, வந்தா சொல்லுவேன்.
நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டோம்ல பயோடேட்டா அனுப்ப சொல்லி. அப்புறம் நெக்ஸ்ட் அடுத்தது யாரை கேட்டிருங்க?
ம்
ஐஸ்வர்யா பாண்டி. அவங்க என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா?
ம்
அண்ணா லவ் மேரேஜ்னு,
பாண்டியன் ஐஸ்வர்யா பாண்டியன்.
ம்
லவ் மேரேஜ் யாரும் அரேஞ்ச் மேரேஜா என்னடா எழுதியிருக்கேன்?
அவனுக்கு மேரேஜே கிடையாது.
லவ் மேரேஜ்னு ரூமர்ஸ் வருது, அது உண்மையா?
ஓ இது அதுக்கெல்லாம் பிரயோஜனம் இல்லைங்க. பத்து பைசாக்கு பழைய இரும்பு தகரத்தான் ஈயம் பித்தாளைக்கு பேர்ச்சம்பளம், அதுக்கு தான் இப்போ வச்சிருக்கிறோம் நாங்கள்.
இதை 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 விட எந்த தம்பியிலும் நம்மளை வந்து டேமேஜ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணிட்டானே. அதனால இப்போதைக்கு ஒன்றும் கிடையாது.
ஆமாம், யாருக்குனே பாதி கொடுத்து பேர்ச்சம்பளம் வாங்கி வச்சுட்டோங்க.
ஆமா ஆமா. ஸோ அதனால இப்போதைக்கு எதுவுமே கிடையாது. நாங்க வந்து பிஸ்னஸாக போயிட்டு இருக்கோம், அவ்வளோதான். இது என்னதுல விஷம் போய் விஷத்தை கொடுங்க அதுக்குள்ள இருக்கு.
ம் அதானே. அடுத்த ரைட் ஓகேவா? அடுத்து யார் என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா?
ம் ஸோ அதெல்லாம் ம்
யுவஸ்ரீ, என்னல யுவஸ்ரீ சக்கரவர்த்தி.
யுவஸ்ரீ சக்கரவர்த்தி. ம்
ஓகேவா? அவங்க என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா?
யுவ சக்கரவர்த்தி.
ம்
இரு நான் கண்ணு கொஞ்சம் வயசாயிட்டுல கண்ணு தெரியல, ரைட்டாக பார்த்துக்கிறேன். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
ம் வீட்டு
வீட்டில் அம்மா அப்பா தம்பி பற்றி சொல்லுங்க.
பத்தி சொல்லுங்க. ம்
ஆ இப்போதான் கரெக்டாக கேட்டிருக்காங்க.
பத்தி பத்தி
எங்களை பற்றி பெருமையாக சொல்லு. அஜித்தே நம்மளை பற்றி தான் சொல்ல போகிறேன் சொல்லு.
அதாவது
அண்ணே சொல் சொல் சொல்.
எங்க ஒர்க் பண்றோம் அப்படின்னா, நாங்க வந்து மெயின் திங் வந்து நாங்க டூயிங் பிஸ்னஸ்
நாங்க வந்து தமிழ்நாட்டில் ஒர்க் பண்றோம்.
பிஸ்னஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து ஐடியும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான்.
ஆமா.
அப்புறம் என்ன கேட்டாங்க, அம்மா அப்பா
அப்புறம் நைட் ரெண்டு மணிக்கு வெட்டியா தின்னுட்டு இருக்கோம்.
இல்லை இல்லை வேற என்ன கேட்டிருந்தாங்க?
ம்
அம்மா அப்பா நலமா? நலம்
வீட்டில் அம்மா அப்பா தம்பியை பற்றி சொல்லுங்க.
ம்
எங்க அம்மா எங்க அம்மா அப்பா பத்தி சொல்லலாம்.
நலம் நலம் மாதிரி ஆவல்.
எங்க அம்மா மாதிரி யாருமே கிடையாது. அப்படி ஒரு தெய்வம் நம்மளுக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
எல்லாருக்கும் அவங்க அம்மா தெய்வம் தான்.
எல்லாருக்கும் அவங்க அம்மா அப்பா தெய்வம் தாண்டே, ஒத்துக்கிட்டு.
கண்டிப்பா.
எனக்கு ஒரு படி மேல போய் தெய்வத்துக்கு தெய்வம் போதுமாடே.
ம்
அதனால ஆமா, எங்க அம்மா அப்பா இல்லைன்னா நாங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டோம்.
தெய்வத்துக்கு தெய்வம், எல்லாத்துக்கும் அப்படிதான் தெய்வம்.
ஸோ ஒன்று
எல்லார் வீட்லயும் அப்படிதான். உங்க வீட்லயும் அப்படிதான், பக்கத்து வீட்லயும் அப்படிதான், எத்த வீட்லயும் அப்படிதான்.
எஸ். ஏன்னா இவனை நாங்கள் குப்பை தொட்டில இருந்து தான் எடுத்தோம்.
இவனை குப்பத்தோட எடுத்துட்டு வந்தோம், அவன் பேசுறதே தெரியுதுல்ல, அதனாலதான். ஸோ அம்மா அப்பா அப்படிங்கிறது எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ எங்க லைஃப்லயும் அம்மா அப்பாங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த அளவுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்னா, ஆமா, சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு இப்படி வளர்த்தது தான் காரணம்.
அந்த முகர குட்டி கொஞ்சம் காமியாங்கிட்டு.
நல்லது எல்லாம் சொல்லி வளர்த்துருக்காங்க.
எல்லாரும் அப்படிதான் வளர்ப்பாங்க.
அதில் ஒரு கதை இருக்குங்க. சின்ன வயசுல இருந்தே எங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பொய்யே சொல்ல மாட்டான். ஒரே ஒரு நாள் ஒரு பொய் சொன்னான்.
செவுட்டுல உழுது பாருங்க.
ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு லீவு போடுறதுக்காக
அதெல்லாம் சொல்ல முடியாது. அப்படிதான் இருக்கும். ஏ தம்பிகளை பத்தி சொல்லுங்க.
ஸ்கூலுக்கு.
நீ இல்ல தம்பி இந்த ரெண்டு இதுல பத்தி சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ரெண்டு விட அருந்த வாளுகள். ஆனா மனசுல எதுவும் கிடையாது.
ம் ம்
நல்ல பிள்ளை. இப்படி ஒரு தம்பிகள் கிடையாது, கொடுத்து வச்சிருக்கணும், அவ்வளவுதான்.
மில்கி பார் வேணுமோ?
அப்ப இவன் நைட்டு அஜித்து உடனே மில்கி பாரு இறங்கிட்ட.
மான கட்டவன மான கட்டவன உன்னைய பத்தி சொல்லிட்டு இருக்கேன் தெரியுமா?
சரி சரி, நைட் ரெண்டு குல்பீஸ் வாங்கிட்டேன்.
இதுதான் ஜாலியான ஃபேமிலி. ஃபேமிலி மனசுல எதுவுமே கிடையாது.
ஆமா.
எல்லாருமே ஒரு நல்ல மனசு படைத்த உள்ளங்கள் எல்லாருமே,
எங்க அண்ணன் எங்க அண்ணன்
அடுத்து
அவ்வளவுதான்.
ஸ்கூலுக்கு லீவ் போடுவான். அது ஒரு ஐடியா வச்சிருக்கான். அது உங்கள்கிட்ட சொல்லலாமா?
அத அடுத்த சீசன்ல பார்ப்போம்.
ஆமா சரி, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்க சரி ரைட் ரைட் அடுத்த கொஸ்டின் வா.
நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க.
ம்
கிங் ஸ்டோன் கிங் ஸ்டோனா King stone G seven ஓகேயா?
என்னது? ஆமா, Kingstone G seven. ம் ம்
அந்த அண்ணா என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கனாக்க, என்னடா இது
ம் என்ன போட்டது எனக்கே தெரியல.
அண்ணனை பாராட்டி
அவனுக்கே தெரியலையா? அண்ணா நீங்களே சொல்லியிருக்கனே ப்ரோ.
ப்ரோ ப்ரோ
எவனாவது இப்படி எழுதுவானா அஜித்து? மூணா உனக்கா யாரா காலேஜ் சீட்டு கொடுத்தா?
ஸ்டேட் காலேஜில் படிச்சவங்க அப்படிதான் இருக்காங்க.
நான் நொய்டி கேம் ஒர்க் பண்ணுறேன். நான் நொய்டி கேம்.
எங்க எங்க காலேஜ்ல படிச்ச எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஹை ரேஞ்ச் பொசிஷன்ல இருக்காங்க.
ஆமா ஆமா, இவங்க காலேஜ்ல இவங்க எங்க படிச்சாங்க, ஒரே ஊரு சுத்தினாங்க.
இந்த இந்த ரெண்டு பைக்கில உங்களுக்கு தெரியுமா? கள்ளிக்குளத்துல படிச்சு.
சிடிஎம்என்எஸ் காலேஜ்.
காலேஜில் படிச்சாலே
ம் ஜெனின் ஷெரின்
ஜெனின்னு சரி, யார் தெரிஞ்சவங்களா? வாய்ஸ் உனக்கு வேகமாக வருது.
படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன் உனக்கு. ம்
அண்ணா கொஸ்டின் இல்லை, பட்டு ஒரு என்னல ஒரு விஷயம், ஒரு ஒரு விஷ் ஃபார் you, life ஃபுல்லாக ஹாப்பியாக ஸ்மைலிங் ஃபேஸோடு இருங்க அண்ணா.
ம் ம் ஒரு விஷ் ஃபார் you.
இவனுக்கு வேறு என்னங்க, எப்பவுமே தின்னுட்டு ஈ கிழிச்சிட்டு சிரிச்சுட்டே தான் இருக்கணும். அதை விட்டு அவனுக்கு வேறு என்ன வேலை?
ம் என்னைய வாழ்த்தி சொன்னா பிடிக்காது ஒன்று ரெண்டு பேருக்கு பத்தியில.
ஆ வாண்டா கேட்டுங்க, நீயே சொல்லு.
அவர் எப்படி இருக்காரு பாத்தியா?
ம் சொல்லு சொல்லு சொல்லு, அவங்க என்ன சொல்லுவாங்க?
அது நாங்கள் உண்மையை சொல்றதை காது கொடுத்து கேட்பேன். அது பொய்.
சரியா கேட்ட நீ பதில் சொல்ல மாட்டாக்கா ஒன்று சொல்லு.
போயெல்லாம் கிடையாது. நம்மளை நம்மளை வந்து மதிச்சு சொல்றவங்கள மதிக்கணும். தப்பு சாரி சொல்லு.
சாரி ரெண்டு பூரி வாங்கி கொடுப்பியா?
யார் இது?
இன்னும் ரெண்டு ஜாக்கெட் வைதான்.
சரி, அவங்க பதில் சொல்லுவாங்க, சொல்லியிருக்காங்க.
ஓகே, ஆமாம், நீங்கள் சொன்னதுக்கு எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும்.
ம்.
கண்டிப்பாக நாங்களும் அதான் இது பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லபடியாக நாங்கள் எப்படி ஹாப்பியாக இருக்கோம் அதுமாதிரி நீங்களும் ஹாப்பியாக இருக்கணும். அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த விஷயத்தை சொன்னதுக்கு, இந்த வார்த்தையை சொன்னதுக்கு ரொம்ப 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 நன்றி.
அதனால மணிமாறன் அண்ணா,
ம்
மணிமாறன் இது சூரியவம்ச படத்துல பேர் வருமே.
இல்ல கேளு அண்ணா, உங்க ரெண்டு தம்பிகளையும் நல்லா பாத்துக்கங்க. அவங்களுக்கு டெய்லி காலையில பாக்கெட் மணி இரநூறுவா கொடுங்க. அது மட்டும் இல்லாது அவங்களுக்கு என்னது வச்சுட்டு பாக்கெட் மணி கொடுங்க. அது மட்டும் இல்லாது அவங்களுக்கு கேட்குற எல்லா ட்ரெஸ்ஸும் வாட்ச் புதுசாக வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம் இல்ல இந்த கொஸ்டினை கேட்டு முடிச்சு இந்த பக்கமே முடிஞ்சிட்டு இதெல்லாம் யாருமே கேட்கல. இந்த ரெண்டு பக்கெட் தான் உட்காந்து கேட்டுட்டு இருக்கு, நல்லாவே தெரியும். கொன்னு விடுவேன். அடுத்து கேளு.
பேராகிராஃப் மாதிரி இது எப்படிலாம் படிக்க முடியும்?
படி.
ம்.
நீ தான் தைரியமான ஆச்சே,
காலேஜ்லேயே ஒழுங்காக படிக்க மாட்டேன்.
ம் படுறா படி.
நீ தான் தைரியமான ஆளாச்சே.
Sumitha Rajendran zero one nought four.
ம் ம் ம்
Okay, உங்கள் லைஃப் டைம் கோல் என்ன? நல்லா திங்கணுங்க இவனுக்கு, நல்லா திங்கணும், ஒர்க் பண்ணணும், நல்லா தூங்கணும்.
ம்
இது மூணு தான்.
ம்
திங்கணும், ஒர்க் பண்ணணும், தூங்கணும்.
இதை விட வேற என்ன கோல் இருக்கு? மனுஷன் எதுக்கு வேலை பார்க்கறான்?
திங்கிறதுக்கு
திங்கிறதுக்கு. அப்புறம் என்னது, நல்லபடியா சம்பாதிக்கணும், நல்லபடியா சாப்பிடணும், நம்மளை சுத்தி இருக்கு நல்லபடியா பார்க்கணும். கோல்லாம் அது அப்பப்ப மாறிக்கிட்டே இருக்கும். என்ன பெரிய கோலு?
இந்த ட்ரிப்பு செவ்வாய் கோல், அடுத்த ட்ரிப்பு புதன் கோல், அப்புறம் வியாழன் கோல், அப்படி எல்லா கோலையும் சுற்றி சுற்றி
ம் கோல் வச்சிருக்கோம்ல. எங்களோட பிஸ்னஸ் நாங்கள் பண்ணுறோம் வைக்கிறோம், அதை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும். ஃபேமிலி
பிஸ்கட் உடஞ்சிச்சு.
கை கட்டினது வாய்க்கணும்.
கை கட்ட வாய்க்கலையா? ஸோ உண்மைதான் எங்களோட எங்களோட பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும்.
பரவாயில்ல, சின்ன பிள்ளைல தொடச்சு தானே தும்போம்.
ஃபேமிலி நல்லா பார்த்தோன்னா ஒரு ஒரு நாங்கள் ஒரு சின்ன சர்க்கிள், எங்கள் சர்க்கிளில் அப்படி இந்த ஒரு இந்த சந்தோஷம்
ம். இப்போதான் ஒரு சர்க்கிள் சர்
நான் சொல்கிறோம்டா.
சர்க்கிள்.
எங்க அண்ணனுக்கு இவ்வளவு அறிவா,
நான் சீரியஸாக பேசுறேன், இப்படிதான் பேசிடுவேன்ல, நான் பேசவே மாட்டேன்.
அட அட அட, மாடு மேய்க்கிற பிள்ளைக்கு என்ன ஒரு
இவ்வளவு அறிவா?
மாடு மேய்க்கிறத மாட்டுக்கு தண்ணி கட்டுறதுக்கு எவ்வளோ ரெண்டு தண்ணி கட்டுறதுக்கு புண்ணாக்கு போடுறது.
அறிவு பத்தியா? இவன் தான் மாடு, நான் தண்ணி என்ன புண்ணாக்கு போடுறான்.
ஸோ கோல் அப்படிங்கிற இருங்கள சொல்லிக்கிறேன்.
ம்.
கோல் அப்படிங்கிறது கோல் எங்க சொல்ல போனால் எங்களோட ஃபேமிலியெல்லாம் இந்த மாதிரி எப்போவுமே
நாங்க ஃபுட்பால்லாம் பாக்குறது இல்லைங்க,
எல்லாமே ஃபன்னாக இருக்கும், அவ்வளோதான்.
எப்பவுமே ஜாலியாக இருக்கணும்.
கோல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஒரு பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸில் ஒரு லெவலுக்கு நாங்கள் போகணும்.
ம்.
இது மட்டும் தான் எங்களுக்கு கோல். பெருசாலாம் கோல் இல்லைங்க. லைஃபே கோல் இல்லாமல் அப்படியே போகிற போக்கில் அப்படியே போயிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான்.
லைஃபே
ரைட்.
எப்போ என்ன நடக்குன்னு தெரியாது.
ஃபுட்பால் மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
இன்னைக்கு செத்தா நாளைக்கு போ.
இப்போ இன்னைக்கு ஒரு
அடுத்து பிரியா மைத்ரா.
ம் ம் ம்
ஓகேவா? உங்கள் family nice, very very thank you. ஆனால் இவன் மட்டும் எங்கள் ஃபேமிலி கிடையாது, வாடகைக்கு எடுத்து வாடகைக்கு வாடகைக்கு எடுத்து வச்சிருக்கு இது, அது குப்பை தொட்டில் எடுத்தது.
thank you thank you thank you thank thank you சொல்ல thank you சொல்ல. இது இது கொஞ்சம் நட்டு கலந்தது, அது ரியாக்ஷன் விடாது. அது அப்படிதான். வீட்டில் நாங்கள் ஏதாவது சொன்னாலும் ரியாக்ஷன்லெஸ் அப்படின்னா இதுதான். எப்போ எந்த ரியாக்ஷனும் தெரியாது, அதனால தப்பா நினச்சிடாங்க. அது அப்படிதான் இருக்கும் இல்லையா? Okay, thank you.
ஓகேவா?
அங்கே இருக்கு. ம்
ஐயா அதுக்கு விட்டுட்டோமே.
ம் அங்கே
உங்கள் ஃபேமிலி நைஸ், எஸ்பெஷலி அம்மா எனக்கு
நைஸ்.
ம்
இந்த மாதிரி ஃபேமிலியில்
ம்
ம் பொண்ணு பார்க்கணுமா?
என்னது
மேரேஜ் பண்ணணும்னு ஆசை.
மேரேஜ் பண்ண அக்கா உங்க டீ. ஐயா நான் ஒரு அக்கான்ட்டேனே, அதனால ரிஜெக்டட்.
உங்களுக்கு ஒரு நல்ல ஃபேமிலி அமையும்.
ம் ஆமாம்
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ம்.
ஆமாம்.
நீங்களும் அதுமாதிரி வாழ்த்து பண்ணியிருக்க ராஜேஷ்க்கு.
ம் ம் Sri Gaya one seven nine six.
ஓகே. அப்புறம் Sri Kaya ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வருடம்.
ம்
சரி,
பங்குனி உத்தரம் தை திருடா.
சுபயோக கூடிய பரலோகத்தில்.
ஏல கொஸ்டினை கேளுங்க.
ஓ சாரி, எங்கேயோ போயிட்டு. ரைட் ரைட் ஓகே, ஒரு நிமிஷம்.
ம் ம்
ஆ, நியூ ஹவுஸ் டூர் எப்போ போடுவீங்க? அது ஒரு பெரிய கூத்துங்க, ஆல்ரெடி சொல்லிட்டோம்.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை.
அதை அதை நீயே சொல்லிடு. நீ சொன்னா நான் சொல்லிட்டா. Question question.
நீ தலைகீழ நின்னாலும்
இந்த நீ சொல்லு.
அது வந்து நாங்க வந்து எடுத்து வச்சிருந்தோங்க.
கிடைக்காது.
ஒரு பக்கி இருக்கு தெரியுமா? பக்கி ஒரு பக்கி இருக்குல்ல, ஒரு அதாவது இந்த வீடியோ தேவையில்லை இதை டெலிட்னு இன்னொரு வீடியோ சொன்னது.
பக்கி இல்லை, இல்லை பைத்தியம்.
இவர் என்ன பண்ணிட்டாரு தெரியுமா? ஹோம் டூர் எடுத்து வச்ச கரெக்டா இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் ஃபுட்டேஜ அப்படி தூக்கி விட்டாரு. சரி, அது
அறிவுல கூடுதவங்க அப்படிதான் பண்ணுவாங்க.
அதெல்லாம் உண்மை இல்லை, நான் உண்மையை சொல்கிறேன் கேட்டுங்க.
அறிவுல கூடணும்.
இவன் அவன்கிட்ட ஏதோ வாங்கி கேட்டான், இவன் கொடுக்க மாட்டேன்னா டெலிட் பண்ணினா டெலிட் பண்ணி மாற்றி மாற்றி விளையாண்டா உண்மையிலே டெலிட் ஆகிட்டான். தான் உண்மை.
அது வந்து
நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போது எடுத்து அனுப்புகிறோம்.
ஆமாம்,
டெலிட்டட் இதுலயா போய் கடந்திருக்கும். இவர் அதுலயும் போய் ஃபுல் டெலிட் பண்ணியிருக்காரு. எப்படி சூப்பர்.
அதுக்கு
மொபைலை ஃபார்மேட் பண்ணாம விட்டனே.
அதனால
ஆமா, அப்பதானே மறுநாள் கேட்கறத வாங்கி கொடுப்பான். என்ன
ம்
ஹோம் டூர் வந்து இப்ப இல்லை.
அடுத்த
அதனால இந்த மூஞ்சி தான் காரணம் ஹோம் டூர் வராததுக்கு.
ப ப ப ப
நெக்ஸ்ட் ஊருக்கு போகும்போது நாங்கள் வந்து போடுறோம். ஓகேவா?
அது எப்பவும் தெரியாது, அது கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது.
நம்ம அதனால ஹோம் டூர் கண்டிப்பாக வரும். பொங்கலுக்கு வந்துடும்.
இவருக்காக நம்ம பொங்கல் வரைக்கும் வெயிட் பண்ணுமா?
பொங்கலுக்கு பொங்க வைப்போம்ல, போகணும்ல ஊருக்கு.
போறாடே, தீபாவளிக்கே போகிறேன்.
ம் அதான் நெக்ஸ்ட்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அர்ச்சுராமா.
ம்
அர்ச்சுராமா என்ன கேட்டிருக்காங்கன்னு தெரியுமா?
happy to happy to see your growth அண்ணா.
இவர் ம் ம் ம்
நீங்கள் இந்த மாதிரி எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும்.
ம் ஐயோ
Thank you thank you so much.
அவனுக்கு வேறு வேலை, நாம அப்படி தான்
ராமா,
உங்களோட ஆசீர்வாதம் இருக்க வரைக்கும் நாங்கள் நல்லா இருப்போம்.
இருப்போம்.
Thank you.
நெஞ்சு வலிக்கு.
நெஞ்சு வலிக்குன்னா அட்மிட் பண்ணிட வேண்டியதான்.
நெஞ்சு வலிக்கா?
ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி போடு.
ஹலோ டாக்டர், இனி டாக்டருக்கு நெஞ்சு வலி.
நெஞ்சு வலிக்கா போட்டுருமா?
அது நெஞ்சு இருக்கணுக்குலாம் வலிக்கு வரும். ம் ஓகே ரைட். அடுத்து அது யாருன்னே தெரியல.
அப்புறம் வந்து இன்
நீ ஆனால் ஒன்றும் இல்லை, நான் வேணா ஒரு நாலு ஃபோர் லைன் நோட்டு வாங்கி தரேன், இருந்து டெய்லி ரெண்டு பக்கம் எழுதி எழுதி எனக்கு காமி. மானங்கிட்ட போய் எழுதி வச்சிருக்காம பாரு.
உன் எழுத்துல தீயே தான் வைக்கணும்.
இது படிக்க முடியல.
Solable inconsolable constable constable inconsolable heart Annie.
இன் constable constable அவனுக்கே தர்றது பத்தியா?
ஆமா, inconsolable heart aunty Annie aunty
இவன் தெரியாது.
in inconsolable heart Annie.
ம் அதுக்கு ஏன்டா மொத்தத்தில் நல்லா பண்ணி.
அவ்வளோதான் பார்த்துக்க. ஆமா, உங்க என்னது உங்க வீடியோஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
உங்க வீடியோஸ்
ம்
கர்நாடகா பக்கம் வந்தா குல்பர்கா வாங்க பார்க்கலாம்.
ம்
குல்பர்கா
அப்படின்னா
பர்கரா
பர்கர் இல்லையா? பர்கர்
ஏதோ இந்த சம்மரசிமா ரொட்டி சம்சாக்குள்ள ரொட்டி மாதிரி இருக்கு.
ரைட்டு. இதுல நீ நோட் பண்ணு, கர்நாடகால இருந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. முதல்ல thank you thank you so much.
Thank you thank you thank you thank you அண்ணே.
ஆமா, கண்டிப்பா கர்நாடகா பக்கம்
கண்டிப்பா
வரோம், சீக்கிரம் வரோம்.
வந்தோம்னா மைசூர் பேலஸ் போயிருக்கோம், நல்லா இருக்கும்.
நீ போய் இடம் கிடையாது.
நீ அதை சொல்லு.
நீ ராசா, நீ ராசால, எங்க வீட்டு ராசால.
நல்லா காலேஜ் படிக்கும்போது
நானும் சொன்னதுக்கு நல்லா சொல்லடா.
ம்
மறைக்குமா இவன் அதுக்கு தான் நான் முதல்ல சொல்லிட்டேன், இவனை இப்படிதாம்மா பண்ணுவானு தப்பா நினைச்சிடாதீங்க அப்படின்ட்டு.
சரி, அது சரி. அவருக்கு அண்ணா very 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 thank you.
ஆமா, ரொம்ப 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 நன்றி. முதல்ல வந்து எங்களோட ஃபாலோவர்ஸ் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் இந்த மாதிரி அதர் ஸ்டேட்லேருந்து நீங்கள் வந்து பார்த்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறது ரொம்ப happy and thank you so much.
ஆமாம்
கண்டிப்பாக நாங்கள் வந்தோம்னா வருகிறோம், ஓகேங்களா?
வரோம், சீக்கிரம் வரோம்.
ஆமாம்.
அண்ணா கர்நாடகா ஒரு நாலு டிக்கெட் போடு.
வேற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து கௌசல்யா செவன்டி செவன்.
ஓகே. ம் கௌசல்யா சுப்ரபாதம்.
சுப்ரபாதம்.
ஐயோ
இதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, நான் சொல்லிட்டேன் பைத்தியங்களா
அக்கா, கௌசல்யா அக்கா கொஞ்சம் மன்னிச்சிருக்கக்கா.
கௌசல்யா செவன்டி செவன் ப்ரோ, நீங்க சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க, அண்ணியை பார்க்கணும் போல இருக்கு.
ம் அடடடடடடடடா. நீ எங்க இருந்து கேட்டிருக்கணும்?
ஐயா அப்பா, அண்ணி பண்ணிட்டு ஐயா அண்ணி பண்ணிட்டு போகலாம்.
அண்ணே ஏதோ கேட்டிருக்காங்க, என்னன்னு சொல்லு. அப்படிலாம் சொல்லக்கூடாது
ஒரு வாய் சோறுக்காக கேட்டோம்.
ப்ரோ. நீங்க சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க, அண்ணிய பார்க்கணும் போல இருக்கு.
ஏதோ சொல் ஏதோ
உன் பொண்டாட்டி எப்படி இருப்பான்னு பாக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குதுப்பா.
எங்களுக்கு கூட ஆசையா தான் இருக்கு.
எங்களுக்கு கூட ஆசையா தான் இருக்கு.
ம்.
இதுக்கு இந்த கொஸ்டினுக்கு இந்த ஆன்சர் வந்து
நம்ம கையில கிடையாது, எங்க அம்மா கையில இருக்கு. எங்க அம்மா கையில நல்லா தோணும். எங்க அம்மா இங்க வந்து பாத்துட்டு இருக்காங்க.
ஆமா, அவனு அம்மா மேல பழைய தூக்கி போட்டு வயசுக்கே வருது.
அதானே.
அவங்கதான் அவங்க சிரிக்க மகிழ்ச்சியும்.
மரியா ஓகேவா?
டிப்ளமோ படிச்சுட்டு எப்படி
டிப்ளோமா படித்து முடிச்சுட்டு எப்படி ஐடியில் ஜாயின் பண்ணீங்க? ஒன்றும் இல்லை, IT company நான் தான் ஒன்றா தான் பாவம் பார்த்து ஜாயின் பண்ணி விட்டேன்.
ஆமா இவர் ஓனரு, இவர் வந்து நீங்க யாருப்பா?
நீ
நாங்க இல்லைம்மா, நான் பக்கத்துல டீ கடை வச்சிருந்தோம்.
ம் இவர் ஆமா, இவர் வந்து ஐடிக்கு ஓனர்.
ம்
அப்பெல்லாம் இல்லை, அது முடிச்சுட்டு அது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு முடிச்சுட்டு ஹார்ட்வேர் நெட்வொர்க்கிங் கோர்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பேசிக்ல இருந்து அப்புறம் கம்பெனிக்குள்ளே போய் அதுக்கப்புறம் தான் பண்ணது.
ஆமாம் ஆமாங்க. பேசிக் ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டா மாப்பு போடணும், அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணணும், இதெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் ஹெச்ஆருக்கு அது என்னது டிஃபன் பாக்ஸு கேரியில் சமந்து அதுக்கப்புறம் உள்ளே போய் அதுக்கப்புறம் ஐயோ பாவம் பார்த்து அவரு நாலு நாள் வே வேலை கொடுத்து தம்பி செஞ்சு பாருங்கன்னு சொல்லி அப்படி கொடுத்த வேலை தான்.
பாவியாடா ஏடா ரே,
என்ன பண்ணுறது?
இதெல்லாம்
அடிஷ்னல் கோர்ஸ் நிறைய பண்ண வேண்டியது இருக்கும். பண்ணிட்டா உங்களுக்கு ஏத்தாப்புல ஒரு பிகினிங்ல ஒரு ஸ்மால் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற கம்பெனியில் ஜாயின் பண்ணுங்க. அப்புறம் நெக்ஸ்ட் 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 அப்படின்ட்டு போயிட்டே இருங்க, வேலையை கற்றுக்கிட்டு.
ஓகே. அப்புறம் சங்கர் சுமி அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்
அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, உங்களுக்கு என்ன ஆச்சு?
ம்
Any health issue need to post லூசா போஸ்ட்
ம் ம்
வயிற்று போக்கு.
ஹவுஸ் பில்ட்டா என்ன போட்டிருக்காங்க? நீ என்ன எழுதி வச்சிருக்க?
ஆமா, அது நீட்டு போச்சு ஹவுஸ் பில்டிங் ஸ்டோரி. நம்ம வந்து பில்ட் பண்ணோம்ல, வீடு கட்டினோம்ல, அந்த ஸ்டோரி வந்து நீங்க போடுங்க, எல்லாத்துக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் அது பெரிய ஸ்டோரிங்க, அதை தனியாக ஒரு ஸ்டோரியாகவே போடுறேன்.
ஆமா, அது ஒரு பெரிய ஸ்டோரி தான். கண்டிப்பா அது வந்து நாங்க பண்றோம்.
ம்
ஹெல்த் இஷ்யூ எனக்கு என்ன ஹெல்த் இஷ்யூனா நல்லா இருக்கு. கில்லி arms
ம் hello,
look at me.
அது இல்லை இல்லை, அதுக்கு மேலே ஒன்று இருக்காரு. மகேந்திரன் not not two. அண்ணா நீங்கள் ஏதாவது ஆசிரமத்துக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா?
ஆமா, நாங்க ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்குது, பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம் அது போயிட்டு தான் இருக்கு. ம்
மாசம் மாசம் அரிசி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது,
அதெல்லாம் நாங்க வந்து வெளியே சொல்றதுக்கு தேவையில்ல, பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய போயிட்டு தான் இருக்குது.
சொல்லக்கூடாது. ம்
எங்களால் முடிஞ்சது நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
அவ்வளோதான். அதுக்கடுத்து look at me,
Look at me யார் தெரியுது? அது அவர் போட்டோ போட பாருங்க சைடில் நம்ம முடி பெருசா வச்சிருப்பார்ல.
just look at me. அந்த அண்ணே நம்ம அது என்னது இந்த நான் போன மாதம் வச்சுருந்தேனே.
ஆமா அவரு. ஆமா அவர்தான்.
ம் அண்ணா என்ன கேட்டிருக்காப்புல சொல்லு.
ஹோம் ஹோம் கட்டியாச்சு, எப்ப தாலி கட்ட போறீங்க?
ஆ ஹோம் கட்டியாச்சு, எப்போ தாலி கட்ட போறீங்க?
அண்ணே நீங்களே ஒரு பொண்ணை பாருங்கடே, உங்க கையிலேயே ஒன்று கொடுத்துருக்கோம்.
அண்ணே நீங்கள் எப்போ கட்டுறீங்களோ அப்போ தான் அவன் கட்டுவான்.
ஆமா நீ நீ முடிச்சிரு முதல்ல வச்சு, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன் மெதுவாவே.
அப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே ரெண்டு பேரும் காசி அப்படி புண்ணியம் தேடி காசிக்கு போனு நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வைங்களேன், இங்கே ஃப்ரீ ஆயிரும்.
ம்
நானும் எங்கள் அஜித்தும் எங்கள் பாட்டு ஜாலியாக நிம்மதியாக இருப்போம் இந்த தொல்லையிலேருந்து.
நான் இப்பவே கிளம்பிடுறேன். நெக்ஸ்ட்.
ஸ்ரீநிதி not three ஓகேவா?
ம் ம்
ஹாய் அண்ணா எப்படி இருக்கீங்க?
ம் ஆ நல்லா.
Do you remember me?
இது யார் தெரியுதா?
எங்களுக்கு எப்படி தெரியும்?
நீ சொல்லதை கேளு.
ம்
இவங்க வந்து நம்ம ஊட்டி போகும்போது அந்த கோயம்புத்தூர்ல வந்து கோயில் போனோம்ல, ஒரு ஃபேமிலி பார்த்தோம்ல, அந்த சின்ன பிள்ளை, ஒரு குட்டி பிள்ளை, அவங்க அவங்களும் அந்த சிஸ்டர்.
ஆமாம்மா. ஆ அவங்கள அது எப்படி மறக்க முடியும்? அந்த குட்டி பாப்பா.
ஆ அந்த குட்டி பாப்பா தான் அவங்களோட தான்.
ஓகே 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 ஓகே. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறோம்.
அதெல்லாம் எப்படி உங்களெல்லாம் எப்படி மறக்க முடியும்? அதெல்லாம் மறக்கவே இல்லை, ஞாபகம் வச்சிருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
ம்
எப்படி இருக்கீங்க? ஹாய் குட்டி பாப்பு.
நல்லா இருக்கும்.
ஆமாம், எப்போ வரியா சென்னைக்கு?
ஆமா சீக்கிரம் சென்னைக்கு வாங்கோ.
வாங்கோ வாங்கோ வாங்கோ.
Always welcome.
Okay right.
Next
அடுத்து ஆன்டோ ஃபெமியா ஃபெமிட்டோ ஆன்டோ ஃபெமிட்டு
நம்ம ஆமா ம் எப்பயா நேர்ல வருவீங்க?
ஆன்டோ ஃபெமிட்டு அந்த அண்ணன்.
ஆமா அவர்தான் நம்ம தலைவர். ஓ தலைவரே
ஆமாம், இவன் வருவான்னு நினைக்காதீங்க.
வருவையா,
ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு.
வாங்க, நீங்களே நேர்ல வந்துருங்க. ஹாய்
கிச்சல
ஹாய் அமை I am Kichu.
Kichu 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 Kichu. ம் ம் say hi Kichu.
Love your slang so
எல்லா ஆமா எல்லாருக்கும் சொல்லுங்க ஹாய்
hello Kichu
ஓய் கிச்சு
கிச்சு கிச்சு hi Kichu கிச்சு.
Kichu கிச்சுன்னு யாரையோ கூப்பிட்ட மாதிரி இருக்க.
பிச்சுமணி.
இது கிச்சு பிரதரா சிஸ்டரா தெரியல. சரி கிச்சு.
ம் தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க ராணி ஃபைவ் ஃபோர் டூ அவங்க என்ன கேட்டுங்கன்னா, அண்ணா my humble request,
ம் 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 ம்
நாட்டாமை மூவியில் வர மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணி போடுங்க.
நாட்டாம பாதம் பட்டா.
பாதம் பட்டா
அம்மா இவரு நாட்டா,
ம்
இவரு நாட்டாம அஜித்து கொஞ்சம் யோசிப்பாரு.
இவரு நாட்டாம. சிரிப்பா இருக்கலாம்.
இதுக்காண்டியே நான் கண்டிப்பா ஏதாவது ஒரு சீன் ரீக்ரியேட் பண்ணி போடுறாங்க.
நான் கண்டிப்பா சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், இவன் பண்ணவே மாட்டான். டைம் வேஸ்ட். நீங்க கேட்டது
எழுதி வச்சுக்கோங்க.
தண்ணிலையா?
நான் அடிச்சு சொல்றேன், இவனால பண்ண முடியாது, பண்ண மாட்டான்.
இவன் மேல சத்தியமா, இவன் மேல சத்தியமா நான் போடுறேங்க.
ஐயோ ஆஹா.
ஐயோ, நம் ஏன் உயிருக்காக அவனை பண்ண வைக்கணும் போலே. என்ன செய்ய?
ஆமா அடுத்ததான் கேளுங்க.
சரி, அடுத்து வந்து அடுத்த கொஸ்டின் என்ன, நீயே படி.
அப்புறம் வந்து யாரு? பிரிட்டோ சேவியர்.
ஆ ஆபிரகாம்
ஆஹா.
அப்புறம் பிரிட்டோ சேவியர்னு போட்டிருக்காங்க.
இல்ல இல்ல
ம்
அந்த அண்ணன் நீங்க தம்பியோட பண்ற எல்லா வீடியோவும் நல்லா இருக்கு, காமெடியா இதே மாதிரி நிறைய ட்ரை பண்ணுங்க, சூப்பரா இருக்கு அப்படின்னு. ஆ ஓகே கண்டிப்பா.
அதெல்லாம் முடியாது முடியாது.
ஆமா இந்த மாதிரி நிறைய காம் நீங்க எந்தெந்த எங்களுக்கு பொதுவாகவே அந்த காமெடியே பழகி போச்சு.
ம்
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படிதான் இருப்போம், இருக்கதான் எடுத்து அப்படி போடுறோம்.
ம்
So thank you so much.
okay.
Try பண்றோம்.
ஆனால் கண்டிப்பாக நாட்டாம போட மாட்டேன், நான் அடிச்சு சொல்கிறேன்.
அது கண்டிப்பா போடணும்,
தேவையில்லாமல் அவன் மேலே ப்ராமிஸ் வேறு பண்ணிட்டேன்.
பாவம் நானு.
சத்தியமா போட.
எவன்
இவனே குளிக்கல, அப்ப இது சத்தியம் செல்லாது.
செல்லா செல்லா இந்த.
இங்க உனக்கு இழுத்துட்டு போகுது, அவ்வளவுதான். கேட்ட கொஸ்டினுக்கு பதிலுன்னு சொல்ல ஒண்ணும் இல்லை. கேட்டு கேட்டு கேட்டே அவருக்கு டயர்டாகி போச்சு. இங்க ஒருத்தன் படுத்துட்டான்.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கொஸ்டினும் கேட்டு முடிச்சாச்சு.
ஆமா, so okay
சரியா?
கடைசியா ஒரு question, are you
and thank you.
இன்னும் நிறைய ரிப்ளை பண்ணாமல் இருக்குது.
எல்லாம் டாக்டர்ஸ்?
இல்லை, நிறைய கொஸ்டின்ஸ் வந்து எல்லா மேக்ஸிமம் எல்லாமே ரிப்ளை பண்ணிட்டேன். தேவையில்லாததெல்லாம் அவ்வளோ தான்.
ரிஜெக்ட் பண்ணிட்டேன்.
ஆமாம், நம்மளுக்கு எது தேவையில்லாத மீன்ஸ் நம்ம நம்மளுக்கு தேவை தேவை அதை மட்டும் எடுத்துக்கணும்.
கால் கிலோ கடலை பருப்பு ரெண்டு கிலோ.
கடலைப்பருப்பு ரெண்டு கிலோ அந்த மாதிரி
ஏன்டெல்லாம் அடிக்குதா?
ம்
மேக்ஸிமம் வந்து இங்கே கேட்ட எல்லா கொஸ்டினும் வந்து நான் ரிப்ளை பண்ணிட்டேன்.
ம் சரி சரி,
ஏன்னா நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் திரும்பி கேட்டிருப்பீங்க. அதனால அந்த ஒரு கொஸ்டினுக்கு அந்த ஒரு பதில மட்டும் நான் வந்து சொல்லியிருப்பேன், அவ்வளோதான். ஸோ அதனால தப்பா நினச்சிருக்கேன்.
ஓகே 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 ஓகே.
ஆமாம், எல்லாம் அப்படியே ஓடியாச்சு. எல்லாம் பாய் பாய் மட்டும் சொல்லிட்டு போய் எல்லாத்துக்கும்.
கொஞ்ச நாள் Hi bye.
Right, okay.
எனக்கு இங்கே பாரு, ஒர்க் வந்துருச்சு.
ஆமாம், அவருக்கு ஒர்க் ஒர்க் அவருக்கு ஒர்க் வந்துட்டு அவர் நீங்கள் எப்படி கிளம்புங்க. நம்மளும் வந்து இந்த வீடியோ முடிச்சிடும். அடுத்து போய் வேலையை பார்ப்போம். ஸோ மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது ஊமைட்டு நினைக்கிறேன் இன்னைக்கு, அவ்வளோதான். ஆமாம், okay my dear brother and sister, and இன்னொரு வீடியோ சந்திப்போம்.
சரி okay.
உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thank you, ரொம்ப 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 நன்றி.
அதை எடுத்து கொடுத்துடல.
கத்திரே கிடக்கான இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. ரைட்டு, ஓகே, மறுபடியும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். And thank you, love you and bye bye, see you, take care.